எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
முத்தை தருவத்தி திருநகையத்தி கிரதத்தி சரவண முத்தி கொருவித்து ஒருவரையன போதும். முத்தை தருவத்தி திருநகையத்தி கிரதத்தி சரவண முத்தி கொருவித்து ஒருவரையன போதும். முக்கற்பரமர்க்கு சுருதிய முற்பட்டது கற்பி திருவரு முப்பத்து முவர்க்க தமரரும் அடிப்பேன. முக்கற்பரமர்க்கு சுருதிய முற்பட்டது கற்பி திருவரு முப்பத்து முவர்க்க தமரரும் அடிப்பேன. பத்து தலை தத்த கனைதொடு ஒற்றை கிரைமட்ட பொழுதொரு வட்ட பகவட்ட திருவிய இரவாக. பத்தற்கிரதத்த கடவிய வச்சி புயமற்ற தருவரு பட்சத்தொடு ரட்சி தருவதும் ஒரு நாளே அருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுரணித்த பலமைத்து பகிரவி திக்கொக்கு நடிக்க அழுதொடு அழுதாட. திக்குப்பரியட்ட பைரவதொக்கு தொகுதுக்கு தொகுதொகு சித்திர பவுலிக்கு திரிகடக என ஓத. கொத்து பறைகொட்ட கடவிதை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புகை முக்கு பிடியன முதுகூடை. கொப்புற்றப்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குறையிரி குத்து படவொத்து புறவல பெருமாளே. பத்தற்கிரதத்த கடவிய வச்சு புயமற்ற தருவல் பட்சத்தொடு ரட்சி தருவதும் ஒரு நாளே அருள்வதும் ஒரு நாளே அருள்வதும் ஒரு நாளே.
அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் முதல் பாடலின் பொருள் இது. வெண்முத்தை நிகர்த்த அழகான பல்வரிசையையும் இளநகை நகையும் அமைந்த தேவயானை தேவியின் தலைவனே, சக்திவேல் ஆயுதத்தை ஏந்தும் சரவணபவ கடவுளே, மோட்சத்தின் வீட்டிற்கு ஒப்பற்ற ஒரு விசையாக விளங்கும் ஞானகுருவே என்று துதிக்கும் முக்கண்ணர் பரமசிவனாருக்கு வேதங்களுக்கு முதன்மையான ஓம் என்னும் மந்திரத்தை உபதேசித்த குருவே, பிரம்மா திருமால் ஆகிய இருவரும் முப்பத்தி முக்கோடி தேவர்களும் அடிபணிய நின்றவனே, ராவணனுடைய பத்து தலைகளும் சிதறி விழுமாறு அம்பை விட்டு ஒப்பற்ற மந்தார மலையான மத்தை கொண்டு பாற்கடலை கடைந்து ஒரு பகற்பொழுதை வட்டமான சக்கராயத்தால் இரவு ஆக்கி, நண்பனாகிய அர்ஜுனனுக்கு தேர்ப்பாகனாக வந்து தேரினை செலுத்திய பசுமையான நீல மேகவண்ணன் திருமால் பாராட்டும் பரம்பொருளே, பரிவோடு என்னை காத்தருளும் நாள் ஒன்றும் உண்டோ? தித்தித்தெய என்ற தாளத்திற்கு ஒத்து சிலம்புகள் அணிந்த நாட்டிய பாதங்களை வைத்து காளிதேவி திசைகளில் எல்லாம் சுழன்று தாண்டவம் செய்யவும், கழுகுகளோடு பேய்கள் சேர்ந்து ஆடவும், எட்டு திக்குகளிலும் உலகை உலகைத் தாங்குகின்ற அஸ்த பைரவர்கள் இந்த அழகிய கூத்துக்கு ஏற்ப தொக்கு தொகு தொக்கு தொகு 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 திரி கடக என்று தாள ஓசையை கூறவும், கூட்டமாக பற்பல பறைவாத்தியங்களை அதே தாளத்தில் முழங்கவும், போர்க்களத்தில் கிழக்கோட்டான்கள் குக்கு குகு குக்கு குகு என்று ஓசையோடு குத்தி பகை புகுந்து பிடி என்றெல்லாம் குமுறி வட்டமாக சுழன்று மேலே எழவும், சிநேக வண்ணம் தவிர்த்து விரோத மனப்பான்மையே கொண்ட அசுரர்களை கொன்று பலி கொடுத்து அசுரர்குல மலை திரௌஞ்சகிரி தூளாகவும் தர்ம மார்க்கத்திற்கு பொருந்த போர் செய்ய வல்ல பெருமானே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸ்ல உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.